Are you happy?
Yes, very, very happy.
We are so happy.
Thank you, Jesus.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கோயிலை திறக்கணும்னு தான் நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டோம். உங்கள் சேனல் நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு வீடியோ விடாமல் பார்ப்பேன் கண்டிப்பாக. உங்கள் வீடியோ பார்த்து தான் அரசியல்லாம் அதில் நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்.
வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். எப்போவுமே வந்து அந்த சமாதானம் குலைச்சல் வந்து சாத்தான் எப்போவுமே கொண்டு வரும். அது எங்கெல்லாம் வந்து நம்ம கடவுளை தேடுறோமோ, ஒரு ரெண்டு பேரை சேர்ந்து கடவுளை தேடிட்டான்னா உடனே பிடிக்காது, உள்ளே கரெக்டாக வருவான். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சமாதான தூதுவராக வந்து Pirambu.
பெரிய சந்தோஷம். என்னன்னு கேட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பிரச்சனைகள் உண்டு. அதனால் அதுக்கெல்லாம் நம்ம என் பையன்தான், அவர் இவர் தான். அவர் இல்லைன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து என்ன செய்யிருப்போங்கிறத ரொம்ப இதாக இருக்கும். இதான் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி.
இதோட சந்தோஷமானாலும் வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்காக தான் எல்லாரும் முயற்சி எடுத்தோம். நீங்களும் அதில் எல்லாம் முயற்சி பண்ணீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமான நாள் இது, அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சர்ச்சை திறக்கிறதுக்கு படும்பாடுபட்டு அலைஞ்சு பிரதிஷ்டை நாளுக்கு திறந்தாச்சு. சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள chekkadivilai என்ற ஒரு ஆலயத்தின் மறு பிரதிஷ்டை ஆராதனை வைபோகத்துல கலந்துருக்க வந்திருக்கோம். இந்த ஆலயம் கட்டப்பட்டு 200 ஆண்டுகள் ஆகிறது. பழமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் கடந்த வருடம் சில பிரச்சனைகள் காரணமாக அந்த ஊர் மக்களை சேர்ந்து அந்த ஆலயத்தை திறப்பு விழா செய்து டெடிகேட் பண்ணாங்க. ஸோ அதன் பிறகு நம்முடைய சேனல்லையும் chekkadivilai விட்டு நிறைய போட்டிருந்தோம். அதுபோல நிறைய நல்ல உள்ளங்கள் இதற்காக முயற்சி எடுத்து தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிர்வாகியாக இருக்கின்ற ஐயா ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து இதற்கு சிறப்பாக பல முயற்சிகள் எடுத்து சிறப்பு அனுமதி கொடுத்து இது மறு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மதுரையின் முன்னாள் பேராயர் ரைட் ரெவரண்ட் டாக்டர் ஜோசப் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தை திறந்து வைத்தார்கள். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தனர்.
தூர போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சாமி பயமுள்ளவர் மேலாவராருள், சாமி பயமுள்ளவர் மேலாவராருள், சாலவும் தங்குமே சத்தியமே இது என்னாலுமே துதிப்பாய். ஆராதனை நமக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு பெருமான் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். மனதார நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம் இந்த நாளிலே.
சூப்பரான ஒரு மேட்டர் நிறைய பேர் சொன்னாங்க. இவர் வந்து அந்த மதம், அதனால இவருக்கு கிறிஸ்தவ மதத்து மேல பற்றும் வராது, பாசம் வராதுன்னு சொல்லி ஐயா அழகா பேசுனாங்க. ஒரு ஆலயம் வந்து மூடி கிடைக்கிறது யாருக்கும் விருப்பமே கிடையாது, முக்கியமா எனக்கு விருப்பமே கிடையாது. அதனால இந்த தேர்தலை சாக்கு போக்கு வச்சு இதை திறந்தாச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அற்புதமா பேசுனாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நானும் போய் கலந்துக்கிட்டேன். ஊர் மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு முக்கியமான மேட்டர் நடந்துச்சு. அதாவது நம்ம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, சர்ச்சுக்குள்ள வச்சு யாரையும் ஹானர் பண்ணக்கூடாது. அது பிஷப்பா இருந்தாலும் சரிதான், அது மாடரேட்டரா இருந்தாலும் சரிதான், அது கடவுளை தவிர வேற யாருக்கும் என்ன பண்ணக்கூடாது, முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொன்னோம். ஆனா அந்த செக்கடி வேலை என்ன நினைச்சு தெரியுமா, ஆராதனை முடிஞ்சுது. ஐயா சொன்னாங்க, இப்பொழுது வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் யாவரையும் நம்ம போறோம், நம்ம கனப்படுத்த போறோம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, உள்ள சேர போட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிட்டு, ஐயோ இது நமது கொள்கைக்கு முரணானதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்து, அதாவது உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கேட்கிறவர் பைபிள் சொல்லுது இல்ல, திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, உள்ள அந்த ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாரும் சேரத்துக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து அந்த சர்ச்சுக்கு முன்னால, அந்த சர்ச்சுக்கு அந்த மண்டபத்துல கூட இல்லைங்க, பெரிய சந்தோஷம். அந்த மண்டபத்துக்கு கீழே தரையில, அதாவது மண் தரையில சேரை போட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சு, அதுக்கு பிறகுதான் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் ஷால் போட்டாங்க. அவ்வளவு மகிழ்ச்சிங்க எனக்கு. இதுதாங்க ஆலயத்துக்குள்ள ஆண்டவருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். மற்ற எல்லாரும் மனுஷன்தான். சொல்றல, மனுஷன் பாத்தீங்கன்னா ஒரு மாயையானவன். அவன் வந்து மண்ணுக்குள்ளால பிறந்து மண்ணால என்ன பண்றாங்க, மண்ணுக்குள்ள போறாங்க. ஆனா நித்தியமானவர் ஆண்டவர் தான். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
செக்கடிவிளை நீங்கள் அடிக்கடி திருமண்டல அனைத்து குரூப்புகளிலும் கேள்விப்பட்ட ஒரு பெயர். கடுமையான போராட்டம் கடந்த காலங்களில் போராடி இந்த சர்ச் ரீடெடிகேஷன் மீண்டும் திறப்பு விழா கண்டிருக்கிறது.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அங்கத்தினர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கிராமத்தின் மிகவும் முக்கியமான ஒரு நாள். எப்பொழுதுமே ஒவ்வொரு வருடமும் அந்த 27 டிசம்பர் நாங்கள் அந்த ஆலய பிரதிஷ்டையை நாளாக அனுசரிக்கிறோம். சபையாராக குடும்பம் குடும்பமாக ஒவ்வொருவரும் ஒன்றாக இணைகின்ற ஒரு நன்னாள். இப்பொழுது அதே போல் ஒரு மினி கொண்டாட்டம் போல் இன்று அது எங்களுக்கு ஒவ்வொருவருடைய முகத்திலும் நாங்கள் புன்னகையை பார்க்க முடிகிறது. மிகவும் சந்தோஷமாக, அதாவது ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம். இன்னைக்கு எவ்வளவோ இன்னல்கள் தாண்டி வந்திருக்கோம்.
எதிர்நீச்சல் போட்டு
எதிர்நீச்சலை விட தண்ணியே இல்லாத இடத்துல நீந்தி வந்திருக்கோம். அந்த மாதிரி
போராட்டத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி.
அதான்
உண்மையிலே உங்களுடைய இன்வால்மெண்ட், உங்களுடைய ஆர்வம், அதற்கு மேலே ஆண்டவருடைய பெரிய கிருபை.
முதலாவது கர்த்தருடைய பெரிதான கிருபை. அதாவது என்ன சொல்லலாம் வந்து, அது அவருடைய ஆலயம், அவருக்கு சித்தமான நேரத்தில் அவருக்கு சித்தமான நபரை கொண்டு இது இந்த நேரத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கு. மற்றபடி உலக பிரகாரமாக நம்ம யோசித்தோம் அப்படின்னா, நான் வந்து நன்றி சொல்கிறது வந்து இந்த எலெக்ஷனுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். ஓவராலாக இப்போ எல்லோரும் கொடுக்குற அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது இந்த எலெக்ஷனை வந்து டெடிகேட் பண்ணாத சர்ச்சுக்குள்ளே வச்சு நடத்தக்கூடாதுங்கிற ஒரு முட்டுக்கட்டை இருந்திருக்கு. அந்த முட்டுக்கட்டையை உடைக்க போய் அந்த குருவி உட்கார பணம்பழம் விழுந்த கதையாக எங்கே பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு. அதுக்கு நீதிபதி ஐயா அவர்களுக்கு நம்ம தூத்துக்குடி நாசரேத் அது இதுக்கு காரணக்கர்த்தாக இருந்த ஒவ்வொருவருக்கும் உள்ளத்தின் ஆழ்ந்திருந்து செக்கடிவிளை சபையார் சார்பாக மிகுந்த நன்றியை செலுத்துகிறேன்.
திருமண்டல பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய பல நாட்களான கனவு இன்று ஆண்டவன் அருளால் நிறைவேறியிருக்கிறது. மிக மிக நேர்த்தியாக இந்த கோவில் கட்டப்பட்டிருப்பது மிகவும் மனதிற்கு அமைதியாக இருக்கிறது. அவர்களெல்லாம் சொன்னது போல் கோவில் வந்துவிட்டது, நீங்கள் எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும். தேர்தலில் உங்கள் பிரதிநிதியை நல்லபடி நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். இந்த இறைபணி தொடர வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இறைபணி தொடர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி கருத்து வேறுபாடுகளே இல்லாத அளவிற்கு நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் இந்த சர்ச்சை வந்ததுக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். அந்த அன்பு பகிரங்கப்பட வேண்டும். அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்தையை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று இந்த செக்கடிவிளையின் ஒரு சரித்திரம் புகழ்பெற்ற ஒரு நாள் என்று இந்த நாளிலே இந்த ஆலயத்தை மறுபிரதிஷ்டை செய்து திறக்க வைப்பதற்கு முதலாவது ஆண்டவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பின்னர் இதற்கு பெருமுயற்சி எடுத்த எங்கள் CSI TNT நிர்வாகி அவர்கள் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்களையும், அதுக்கு உறுதுணையாக நின்ற ரெவரண்ட் ஆல்ஃபிரட் ஸ்டீஃபன் மற்றும் எல்லாரையும், இந்த ஊர் மக்கள் முக்கியமாக அவர்களை சபை மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர்களையும் நீ இந்த மாதிரி அருமையாக வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இதை திறந்தாச்சு. நான் அப்போது சொன்னது போல் இப்பொழுதும் சொல்கிறேன், 200வது ஆண்டு விழாவை கொண்டாடவிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான கட்டம். அவர்கள் இதை நல்லபடியாக எடுத்து ஒற்றுமையாக எடுத்து செல்ல வேண்டும். இப்போ இளைய தலைமுறைகளுக்கு அதான் நான் கேட்குறது. பெரியாங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் திறந்துட்டீங்க, இனிமேல் கொண்டு போகிறது இளைய தலைமுறைகள் கையில் உள்ளது. நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் திறந்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது. ஐயா சொன்னது மாதிரி செக்கடிவிளை மக்கள் இனிமேல் ஒற்றுமையாக இருந்து அந்த ஆலயத்தில் ஆண்டவரை ஆராதித்து சாட்சியாக அருகில் இருக்கின்ற அனைவருக்கும் நீங்கள் சாட்சியாக வாழுங்கள். தேர்தலை முன்னிட்டு அங்க எதுவும் பண்ணாதீங்க, ஒரு பிரச்சனையை திரும்ப உருவாக்காதீங்க. அங்க இருக்கிற ஆயரையும் சந்தித்து என்ன பண்ண நான் பேசிட்டு வந்தேன். ஐயாவும் சில சில மன வருத்தங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து சகோதரத்துவாங்க இருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி அனைத்து ஆலயங்களிலும் அனைத்து சேகரங்களிலும் தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை மட்டுமல்ல, திருமண்டலத்தில் உள்ள அனைத்து நடுநிலையாளர்கள், நல்லவர்கள், ஆண்டவரின் ஆசை. மீண்டுமாக செக்கடிவிளை மக்கள் அனைவருக்கும் அதற்காக முயற்சி எடுத்த, ஜெபித்த, உழைத்த அனைவருக்கும் Pirambu YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும்
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.